Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஃப்ரைட் ரைஸ். ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். 1.5 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். பாதி குடமிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு பெரிய கேரட்டில் பாதி கேரட் வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பீன்ஸை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பூண்டு சின்ன பல்லாக இருந்தது, அதை வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கார்ன் வந்து இது வந்து ஃப்ரோசன் கார்ன், அதனால வந்து அது ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். கொதித்த உடனே அரிசியை போட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த இருத்து வச்சுருக்கிற அரிசியை அதில் சேர்த்துறேன். ஒரு ட்ராப் ஆயில் விட்டுறேன். அப்போ தான் அது ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். ஒரு 70லேருந்து 80 வரைக்கும் 80% வந்தால் போதும். அது ரைஸ் நல்லா கொதிச்சு வெந்துருச்சு பாருங்க. நல்லா நீல நீளமாக வந்துருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி வடிகட்டி வச்சிடலாம். வடிகட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா வடிகட்டேன் பாருங்க. நல்லா பாருங்க, ஒட்டாமல் ஒன்று ஒன்று உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம இப்போ அதை ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. நான் இப்போ வந்து பூண்டை சேர்க்குறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த காய்கறிகள்லாம் வந்து கிறிஸ்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து வெந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் சேர்த்துறேன்.
பீன்ஸையும் சேர்த்துறேன். பீன்ஸ் தான் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற காய்களை சேர்க்கலாம். இப்போ கேரட்டும் குடமிளகாவும் சேர்த்துறேன். இந்த ஃப்ரோசன் கார்னையும் இதுலேயே சேர்த்துட்றேன். இந்த ஸ்டேஜில் சர்க்கரை வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்றேன். எதுக்கு சேர்க்கணுன்னா இந்த காய்கறிகளோட கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். நான் சாதத்துலேயும் உப்பு போடல, அதனால வந்து சாதத்துக்கு சேர்த்தே வந்து உப்பு சேர்த்துட்றேன். ஃபைனலாக இந்த மிளகு தூளையும் சேர்த்துடலாம்.
நம்ம இப்போ சாதத்தை இதோட கலந்துடலாம். மரக்கரண்டி வச்சு கலந்து விடுங்க, இல்லைன்னா வந்து சாதம் உடஞ்சிரும். சாதத்தை இதில் சேர்த்துட்டேன். நல்லா வந்து கலந்து விட்ருங்க. இது மாதிரி ரெண்டு மரக்கரண்டி இருந்தாலும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கடையிலெல்லாம் வந்து நல்லா இரும்பு கடாயாக இருக்கும், அதில் வந்து நல்லா டாஸ் பண்ணி எடுப்பாங்க. நமக்கு அதெல்லாம் முடியாது வீட்டில், அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கலர்ஃபுல்லான ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுறேன் நான். நம்மளுடைய சுவையான ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மஷ்ரூம் தொக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நல்லா வந்து பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு ஹெல்த்தியான இது ஒன்று, எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்மரில் நீங்கள் அடிக்கடி இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.